Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். kathirkai poriyal வறுவல்னு எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாவோ இல்லை நீள வாக்குலையோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். அந்த பெரிய வெங்காயத்துக்கூடிய ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற டைமில் இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்துக்கிற கத்திரிக்காய்க்கு தகுந்த அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய பல்லு பூண்டா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. தோலோட சேர்த்துருக்கிறேன், நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். கூட இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரவோ இல்லை நைஸாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பூண்டு வரமிளகா விழுது, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன பூண்டு வரமிளகா விழுதோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா அந்த பூண்டு வரமிளகா பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பூண்டு வரமிளகா வி விழுது வதக்கும் போது கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது நான் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பொடி பொடியாக தான் கட் பண்ணிக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் க்யூப்ஸாக சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்தோம்னா சாப்பாடோட பசங்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு வரமிளகா மசாலாவோட நம்ம சேர்த்துன கத்திரிக்காயும் கூட சேர்த்துன பொடிகளையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் மேலே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆயிடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோ இல்லை தண்ணியோ சேர்த்து இதை வேக வைக்கலாம். உங்களுக்கு எண்ணெயிலே நல்லா இந்த வறுவல் பரட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அப்படி மேலே அப்படி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பரட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளிக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாங்க. வெந்து வரட்டும். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பூண்டு மணத்தோட சூப்பரான சுவையான கத்திரிக்காய் பூண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றக்கும் சரி, சாம்பார் சாதம் தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றக்கும் சரி, அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இதுக்கு மேலே பொடியாக நறுக்குனா மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலை தூவி இறக்குனிங்கன்னா போதும். கத்திரிக்காய் நம்ம தெளித்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் சேர்த்தும் வேக வச்சுக்கலாம். எப்படி செஞ்சாலும் நல்லா சுவையாக இருக்கும். இதுக்கு மேலே பொடி நறுக்குனா கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கத்திரிக்காய் பூண்டு வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.